நடிகை, இயக்குனர், அதுக்கப்புறமா தயாரிப்பாளர், அது மட்டும் இல்லைங்க காஸ்டியூம் டிசைனர், இப்படி பல விஷயங்கள் வந்துட்டு tamil சினிமாவில் பண்ணிட்டு இருக்கவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லட்சுமி ராமகிருஷ்ணன். அவங்க இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட பாப்புலரே ஆகலைங்க. ஆனால் பிரபல தொலைக்காட்சியில் வந்துட்டு சொல்வதெல்லாம் உண்மைன்ட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அதில் தான் வந்துட்டு வேர்ல்டு லெவல் ஃபேமஸாக இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவங்கள ஃபாலோ பண்ணி பல பேர் வந்துட்டு இப்போ அதே மாதிரி பல நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்துட்டு அந்த நிகழ்ச்சி மூலமாக தான் வந்துட்டு ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்றது மட்டும் யாராலையுமே மறுக்கவே முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி ராமகிருஷ்ணனுக்கு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ட்விட்டரில் ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சமூக வலைத்தளத்தில் லட்சுமி ராமகிருஷ்ணனை போட்டு பல பேர் வாட்டி வதைப்பாங்க. இதில் பல செலிபிரிட்டிஸ் கூட இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இவங்களும் வந்துட்டு சாதாரண ஆள் இல்லைங்க. அவங்களுக்கு நிகராக வந்துட்டு பயங்கரமாக அவங்கள வந்துட்டு பயங்கரமாக கலாச்சிலாம் பேசிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த சமீபத்தில் கூட வந்துட்டு ஆர்ஜே பாலாஜிக்கெல்லாம் கூட தான் பிரச்சனை இருந்துச்சு. அது தொடர்பாக வந்துட்டு இவங்க ட்விட்டரை விட்டு வெளியே போயிட்டாங்க. மறுபடியும் யாரும் பார்க்காத மாதிரி ஒரு மாதம் கழிச்சு அப்படியே நைஸாக மறுபடியும் ட்விட்டருக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டாங்க. இப்போ கூட வந்துட்டு பல சமூக பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு முன்னாடி போயிட்டு இருப்பாங்க. இந்த நிலைமையில இவங்களுக்கு ஒரு அமைப்பு என்ன பண்ணிருக்குன்னா விருது கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கு. என்ன விருது அப்படின்றது தாங்க இந்த இடத்துல மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அதாவது பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்ற விருதை வந்துட்டு லட்சுமி ராமகிருஷ்ணன் கொடுக்க போதாம். இதை பல பேர் வந்துட்டு ட்விட்டர்ல இப்ப பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து லட்சுமி ராமகிருஷ்ணன் ரொம்ப பெருமைப்பட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணனை வந்துட்டு கலாய்ச்சவங்க கூட இப்போ இந்த விருது வாங்கினதுக்கு அப்புறமா லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து வாழ்த்து மழைகள் தான் வந்துட்டு பொழிஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். இதனால லட்சுமி ராமகிருஷ்ணன் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியில இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுங்க. Thank you.